சம்பிரதாயம் ஐதீகம் அப்படிங்கிறதுக்கு சில குறிப்பிட்ட விதிமுறைகள் இருக்கு. நீங்க இந்த இந்த திருச்செந்தூரினுடைய குடமுழுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பா பார்க்கறீங்க?
திருச்செந்தூர் குடமுழுக்குன்னே இல்லைங்க, ஒரு குடமுழுக்க வந்து ஆண்டோர்கள் சொன்ன கருத்து என்னென்னா, ஒரு கும்பாபிஷேகத்தை வந்து நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா ஆயிரம் கோயிலுக்கு போன புண்ணியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ம் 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 பலன். ம்
ஸோ கும்பாபிஷேகத்தை பார்த்தாலே ஆயிரம் கோயிலுக்கு போன புண்ணியம் பொழுது, நேத்திக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவல் ஒன்று படித்தேங்க நான்.
ம் ம்
அதில் என்னென்னா, ஒருத்தர் வந்து சிவபூஜைக்கு வந்து டெய்லி அவர் சிவபூஜை பண்ணுவார். பாலும் சாதமும் நைவேத்தியம் பண்ணி அவர் டெய்லி சிவபூஜை பண்ணுறார்.
ம்
இதில் என்னென்னா, அவர் சிவபூஜை பண்ணும்போது அன்றைக்கி வந்து பால் கிடைக்கல அவருக்கு. அதனால் என்ன பண்ணுறாரு, வேறு ஒருத்தர் வந்து வழிப்புல வந்து கொஞ்சமாக பால் வச்சுருக்காரு, அவர் வீட்டுக்கு போகிறதுக்காக வச்சுருக்காரு அதை.
ம்
இவர் உடனே நான் சிவபூஜை தடைப்படுறதுக்கு இன்றைக்கி பால் இல்லை என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நான் பால் தரேன், என் உங்களால் சிவபூஜை நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் யாரோ ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாத ஹெல்ப் பண்ணுறாரு.
ம்
இவர் சிவபூஜையை முடிக்கிறாரு, அந்த பாலை வாங்கி அபிஷேகம் பண்ணுறாரு. இவர்கள் இரண்டு பேரும் பூத உடல்கள் மேலே போகிறது. தேவேந்திரன் வந்து யமதர்மராஜாட்ட பேசிகிட்டு இருக்காரு. பேசும்போது யமதர்மராஜா இந்த ரெண்டு வண்டி வந்த உடனே கடகடன்னு யமதர்மராஜா கீழே இறங்கி போய் அவங்களோட வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறாராம். யாருன்னா அந்த சிவபூஜை செய்த வரையும் அந்த பால் கொடுத்தாரு பாருங்க தானமாக, அவன் ரெண்டு பேரும்.
ம்
அவர் தேவேந்திரன் என்ன நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு. உனக்கு என்ன தெரியும், இவர் வந்து வாழ்நாள் முழுக்க சிவபூஜையை வந்து ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் பண்ணிருக்காரு.
விடாம
அப்படி ஒரு நாள் மிஸ் ஆகிற தருணத்தில் பால் இல்லைன்னு போது அவர் வந்து ஒரு நாள் பாலுக்கு வந்து அவர் கொடுத்து அந்த சிவபூஜையை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனால் அவரை தங்க ஆசனத்துலேயும் இவரை ரத்னாசனத்துலேயும் நான் வரவேற்கிறேன். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட ஒரு நித்திய பூஜைக்கே அவ்வளோ பலனும், அந்த பால் கொடுத்து உதவினதுக்கு அவ்வளோ புண்ணியம் இருக்கும் பொழுது, திருப்பணியில் வந்து நம்மளுடைய கைங்கரியம், அதாவது இன்றைக்கி எத்தனையோ உங்களுக்கு தெரியும் எவ்வளவோ பொருட்கள் இல்லை.
ம்
அதுதான் இன்றைக்கி நான் வந்து நம்முடைய சிவனடார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா தன்னுடைய தாயாரின் ஒரு அற்புதமான பக்திக்காக இந்த கோயில் புனரமைக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு மேலே அவர் கொடுத்துருக்காரு இந்த கோயில் புனரமைக்கிறதுக்கு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய புண்ணியம், தலைமுறைகள் வாழ்வாங்க வாழுங்க. பேர்பட்ட ஒரு திருச்செந்தூரில் வந்து இன்றைக்கி இரண்டாம் படை வீடாக திகழ்ந்து அந்த சரவண பவ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆறு எழுத்து இருக்கே.
ம் ம்
முருகனை வந்து ஏன் சடாக்ஷரன்னு கூப்பிடுறோம் அப்படின்னா, முருகன் வந்து சடாக்ஷரன், சிவன் வந்து பஞ்சாக்ஷரன்.
ம் ம்
அப்போ தான் அந்த ஆர்கியூமெண்ட்டில் கூட சொல்லுவார், டேய் நான் உன் அப்பாடான்னு சொல்கிறாரு சிவபெருமான்.
ம்
என்ன அப்பா, உங்களுக்கு பஞ்சாட்சரம் தான், நான் ஷடாக்ஷரன். ஏன்னா அந்த ஞானம் வந்து சிவனுடைய டைரக்ட் நெற்றிக்கல்லேருந்து ஊத்துனால முருகனுக்கு எப்போவுமே வந்து முருகன் முருகன்கிட்ட நம்ம கற்றுக்கொண்ட விஷயம் என்ன தெரியுமா, அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு ஒரு லைன் இருக்குது பாருங்க, அதுக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கும் நடுவில் ஒரு லைன் போட்டிருப்பாரு.
ம் ம்.
அதுதான் முருகப்பெருமானுடைய, அதாவது தன்னுடைய ஞானம் அதை எப்படி க கரெக்டாக கொடுக்கணும். அதனால தான் வியாழ பகவான் வந்து ஏன் முருகனை வந்து இங்கே குரு ஸ்தலமாக கூப்பிடுறோம் தெரியுமா? வியாழ பகவான் வந்து விஸ்வகர்மா வச்சு தான் அந்த கோயிலையே கட்டினார், உங்களுக்கு தெரியும்.
கட்டினார். ம்.
அப்பேற்பட்ட வியாழ பகவான் இங்கே வந்து தவம் இருந்து அவர்கிட்ட தான் சூரபத்மனை பற்றி கேட்குறார் அந்த அசுரர்கள்.
ம்.
அப்போ தான் சூரபத்மனோட சிவபக்தியை சொல்லும்பொழுது முருகப்பெருமான் வீரபாகுகிட்ட சொல்கிறார், வீரபாகு எடுத்த உடனே நம்ம பண்ண வேண்டாம், பாரு இந்த வீரமகேந்திரபுரத்தை எவ்வளோ பக்தி எங்கள் அப்பா பேரில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு கோயிலை, இந்த மாதிரி ஒரு சிவபக்தனாக இருக்கார், எங்கள் அப்பா மேலே எவ்வளோ ஆசை இருந்தால் வீரமகேந்திரபுரின்னு எங்கள் அப்பா பேரே வச்சுருக்காரு, பேர்பட்ட அவரை போய் நம்ம வந்து எடுத்தோடனே சம்மாரம் பண்ணுமா பேசுவோன்னு சொல்லி தான் வீரபாகு தூதா அனுப்புகிறார்.
ம். ம். தூது அனுப்புறார்.
அதுதான் சூரபத்மன் வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லுவார், நான் வந்து வரம் கேட்டேன், சொல்லும்போது எனக்கு கண்ணீர் வருது. சூரபத்மன் வந்து சொல்கிறார் ஒய்ஃப் கிட்ட, அந்த குழந்தைய பார்த்த உடனே எனக்கு கை கட்டி கும்முன்னு தான் தோணுச்சு, அவன் எதிர்க்க சண்டை போடவே என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
மேற்பட்ட முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல வந்து இதில் ஒரு பெரிய விசேஷம்னா, சா என்றால் லக்ஷ்மி, ரா என்றால் சரஸ்வதி, வா என்றால் மோக்ஷம், நா என்றால் அந்த கலை ஞானம் சம்பந்தப்பட்டது, பா என்றால் அந்த நோய் நீங்குதல், வா என்றால் முக்தி.
ம்.
இதுதான் அந்த சரவணபவ மந்திரத்துடைய ஒரு மிக, அதனால சொல்கிறோம் முருகா சரவணபவாய் நமகன் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்கிறோம். சரவணபவ என்னும் திருமந்திரம் தன்னை சதா ஜபி என் நாவே அப்படின்னு வந்து பாணம் பாபநாசம்
நீங்களுமே திருச்செந்தூருக்குன்னே நிறைய தனி சிறப்பு பாடல்கள் பாடியிருக்கீங்க இல்லையா?
நிறைய பாடல் பாடி.
அதுலேருந்து எங்களுக்கு ஒரு பாடல் ஏதாவது பாட முடியும்?
இந்த பாடல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாடல் திருச்செந்தூருக்கு.
ம். ம்.
நம்முடைய சீர்காழி ஐயா பாடிய பாடல் வந்து இரண்டு வரிகளை வந்து நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய கற்பனையை சேர்ந்து நான் இசையமைத்து பாடின பாடல்.
ம்.
சமீப காலமாக ரொம்ப மிகச்சிறந்த ஒரு வரவேற்பை பெற்ற பாடல் இது.
ம். நிச்சயம்.
நம்முடைய நேயர்களுக்காக அன்புடன். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகாயிரம் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை பயந்த தனி வழிக்கு துணை எனப்பன் முருகன் வேலும் மயிலும் சேவற்கொடியும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
திருச்செந்திலாண்டவனுக்கு பாடுங்க காயத்ரி. அரோஹரா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, திருச்செந்தூர் வாழும் எங்கள் வேலையா, எங்களுக்கு நல்ல வாழ்வு தர வேண்டும் அப்பா முருகையா, கந்த வேலையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, செந்திலம்பதி வாழும் வேலையா, நல்ல வாழ்வு தர வேண்டும் அப்பா முருகையா, வேலையா, வெற்றி வேலையா. முருகா முருகா அரோகரா, செந்திலாண்டவா அரோகரா, முருகா முருகா அரோகரா, செந்தில் வேலா அரோகரா, முருகா முருகா அரோகரா, செந்திலாண்டவா அரோகரா, முருகா முருகா அரோகரா, செந்திலாண்டவா அரோகரா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, செந்திலம்பதி வாழும் வேலையா, நல்ல வாழ்வு தர வேண்டும் அப்பா முருகையா, வெற்றி வேலையா. அலையாடும் கடலோரம் முருகா உன் கோலம் கண்டேன், ஆறுதலாய் நீ இருக்க மனக்குறை ஏதையா. அலையாடும் கடலோரம் முருகா உன் கோவில் கண்டோம், ஆறுதலாய் நீ இருக்க மனக்குறை ஏதையா. வேலுண்டு மயிலில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேலாயுதாயிருக்க குறையுமில்லை. இன்று குடமுழுக்கு காணப்போகும் செந்திலாண்டவா, எங்கள் தமிழ்க்கடவுளே முருகா, நீ இருக்க எங்கள் வாழ்வில் குறையுமில்லை. எங்கள் உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, செந்திலம்பதி வாழும் வேலையா, நல்ல வாழ்வு தர வேண்டும் அப்பா முருகையா, வெற்றி வேலையா முருகா வேலையா. கடலலையோரம் வாழ்பவனே கந்தசாமியாய் வாழ்பவனே, அருள்வாய் அருள்வாய் முருகா, அருள் தரணும் திருமுருகா. அருள்வாய் அருள்வாய் முருகா, அருள் தரணும் திருமுருகா. என் அழகா அழகா முருகா, வடிவேலா அழகா முருகா, அருளழகா முருகா முருகா முருகா.
ஆஹா, ரொம்ப அற்புதமான ஒரு பாடலா இருந்தது. ஏன்னா நீங்க எவ்வளவு குறிப்பிட்டு சொன்னாலும் அவர் பற்றின பெருமைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறதுக்கு நிறைய இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட தலத்திற்கே இவ்வளோ இருக்கு அப்படின்னா அப்போ அந்த ஆறுபடை வீடுக்கும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசலாம் அப்படின்னு இருக்கு. ஆஹ் தொடர்ந்து வந்து இப்போ இந்த கும்பாபிஷேக நிகழ்வு அப்படிங்கிறதும் இந்த நேரத்துல முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த புனித நீரை வந்து கலசங்கள் எடுத்துக்கொண்டு போய் குடமுழுக்கு செய்யறதுக்கான அந்த பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதையும் நம்ம நேரலையில பார்த்துட்டு இருக்கோம். ராஜகோபுரத்துல இறுதிக்கட்ட பூஜைகளை செய்யக்கூடிய பணிகள்ல தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒன்பது கலசங்கள் இந்த இடத்துல இருக்குங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒன்பது கலசங்கள் இந்த கோவிலினுடைய அமைப்பு ஓம்ங்கிற பிரணவ வடிவத்துல இந்த கோவில் பார்த்தா தெரியும் அப்படிங்கிற அமைப்பும், அதே மாதிரி கடலோட தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த ஒரு ப படகு மிதக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்துல இது இருக்குன்னு இலக்கியங்கள் எல்லாம் குறிப்பிடுறாங்க.
அமைஞ்சிருக்கு.
அவ்வளவு எழில் மிகுந்த ஒரு தோற்றமா இந்த கோவிலை சொல்லலாமா?
டவுட்டே இல்லை, முருகன்னாலே அழகு தானேங்க.
ம்
அழகென்றால் முருகன், அழகென்ற சொல்லுக்கு முருகா, அதுதான் அர்த்தம். ஸோ அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வந்து அதுதான் அந்த கிரௌஞ்சமலை முருகப்பெருமான் வந்து கிரௌஞ்சமலையை வந்து இந்த இடத்துல வியாபித்து, ஆக்சுவலாக இது எல்லாரும் இந்த கடலலை கோயில் தானே சொல்கிறாங்க.
ம் ஆமா, இதுல சந்தன மலை இருந்தது அப்படிங்கிறதையும்
ஆ சந்தனமலை இருந்து ஆக்சுவலாக இதுவும் ஒரு மலை கோயில் தான்.
ம் ம்
ஆக்சுவலாக இந்த கிரௌஞ்சமலையை பிளந்து தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் முருகன் வந்து எனக்கு என்ன ஒரு ஒரு கனெக்டிவிட்டி, எனக்கு சந்தோஷம், நான் பண்ண பாக்கியம் நியூஸ் எயிட்டீனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னென்னா, எங்களுடைய குடும்பம் வந்து ஐயப்பன் பாடல்கள் அந்த வழிபாடில் வந்தால் கூட என்னுடைய குலதெய்வம் முருகப்பெருமான் தான்.
ஓ
ஆமாம், என்னுடைய குலதெய்வம் முருகப்பெருமான் எப்படின்னா, திருச்செந்தூர் கனெக்டிவிட்டி சொல்கிறேன் பாருங்கள்.
ம்
சூரபத்மனை வதம் பண்ணுறார் முருகப்பெருமான். இதில் வந்து சூரபத்மனை வந்து வேலால் குத்தி சமாரம் பண்ணிடுறார். பண்ணிவிட்டு அந்த வேலை குத்தி தான் அந்த தண்ணியை வர வைக்கிறார், தாகத்தை தீர்க்கிறதுக்காக. அதுதான் இன்றைக்கும் நாழிக்கிணறு நம்ம குளிச்சுட்டு நம்ம அந்த, அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாழிக்கிணறு தான் முதல்ல குளிக்கணும்.
ம் எஸ், இல்லை அதை அடுத்து ஒரு கேள்வியாகவே வச்சிருந்தேன் உங்ககிட்ட.
குளிச்சுட்டு தான் நீங்கள், ஆமாம், அதில் அதில் பாருங்கள், அதில் பானுகோபன்னு சூரபத்மனோட பையன், ரொம்ப முருகனை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாரு.
ம்
அந்த அந்த முரு பானுகோபன் தலையை கொய்து அந்த கோபம் உச்சி சூரபத்மனை கொல்லும்போது கூட அவருக்கு அவ்வளோ கோபம் இல்லை.
ம்
பானுகோபன் வந்து அந்தளவு இரிட்டேட் பண்ணதுனால பானுகோபனை சம்ஹாரம் பண்ணிட்டு அவன் தலையை கொய்து அந்த தலையோடையே வர்றார் திருச்செந்தூர்லேருந்து. திருச்செந்தூரில் வ வந்த உடனே இங்கே ஒரு இடத்துல வந்து அந்த இயற்கை சூழ்ந்த வனமும் அந்த மரங்களுடைய அந்த இலையும் அவருக்கு வந்து பானுகோபன் தலையை அப்படி வச்சு இப்படி நிற்கிறார். அதுதான் எங்களுடைய குலதெய்வம் மேலக்குடமுலூர். திருச்செந்தூர்லேருந்து பானுகோபன் தலையை வந்து அவர் அங்கே வச்சு இளைப்பாறின இடம் தான் மேலக்குடமுலூர் முருகன். அதுதான் எங்களுக்கு குலதெய்வமாக இருக்குது.
ம்
அதுதான் அந்த திருச்செந்தூரோட கனெக்டிவிட்டி உங்களுக்கு சொன்னேன். இந்த முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல என்ன ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, தாராபிஷேகம்னு ஒன்று பண்ணுறாங்க இங்கே.
ம்
அது உங்களுக்கு தெரியும். குடம் குடமாக பாலாபிஷேகம் வந்து அந்த ஒரு சின்ன ஒரு துவாரம் வழியாக விட்டு, அதுதான் அந்த கங்கை.
வழி, ஆமாம்.
எங்கள் கோயிலுமே இல்லை ஒரு சிறப்பு திருச்செந்தூரில் என்னென்னா, ஒன்பது கால பூஜை இந்த ஒரு கோயிலில் தான் இருக்குது உங்களுக்கு.
ம்
அந்த உச்சிகால பூஜை நம்ம எல்லாம் அதே மாதிரி வந்து மும்மூர்த்திகளின் சுரூபமாக வந்து இங்கே முருகப்பெருமான் இருக்கார்.
ம்
பிரம்மா விஷ்ணு சிவன். எப்படின்னா அதை நீங்கள் எப்படி பார்க்கலாம்னா, ஆவணி மாதம் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து செவ்வாடையில் வந்து சிவபெருமானுடைய ரூபமாக முருகப்பெருமான் காட்சி தரார்.
ம் ம்
மறுநாள் வெந்நீர் ஆடையில் பிரம்மனுடைய சுரூபமாக காட்சி தரார். அன்னைக்கே அந்த ஜெயந்திநாதர் பச்சை பட்டுடுத்தி திருமாலின் வடிவமாக காட்சி தருகிறார்.
ம்
அதுதான் இதில் வந்து நீங்கள் போனீங்கன்னா, திருச்செந்தூர் போனீங்கன்னா மும்மூர்த்திகளையும் ஒரு வழிபட்ட தலமாக நாம் காண்கிறோம்.
ம்
அது மட்டும் அல்லாமல் இந்த திருச்செந்தூருடைய ஒரு சிறப்பு என்னன்னா, பாலன் தேவராய சுவாமிகள் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து ஆறு படைக்கு எழுதியிருக்கார்.
ம்
இதில் இந்த ஒரு லைன், எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன்றார் அவர்.
எத்தனை பிழைகள் பொறுப்பது உன் கடன்.
அந்த அளவு சொல்லும்போது நமக்கு அழுக வரும். ஏன்னா முருகப்பெருமானை வந்து தேவகுரு. இதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி வேற, நவகிரகங்களில் இருக்கிற வியாழன் வேற.
ம்
அந்த வியாழ பகவான் வந்து இங்கே தவம், ஆமாம் தேவகுரு.
வியாழன் வந்து தேவர்களுக்கே குரு.
அதுதான் நம்ம வந்து தேவானாஞ்ச ரிஷினாஞ்ச குருகாஞ்சன சந்நிபம் புத்திபேதம் திருலோகேஷம் தம்னமாமி பிரகஸ்பதினு சொல்கிறோம்.
ம் ம்
இந்த தேவகுரு வந்து முருகனை நோக்கி தவம் பண்ண இடம் திருச்செந்தூர். இன்னைக்கு பக்தர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். முருகப்பெருமானுக்கு உரிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை.
ம்
இது நான் என் வாழ்வில் கண்ட ஒரு பலன்மா. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய் ஹோரை வரும். அந்த செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு ஏழு வாரம் நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை படிச்சீங்கன்னா, கந்தசஷ்டி கவசத்துக்கு ஒரு ஒரு தனித்துவம் என்ன தெரியுமா?
ம்
விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு எப்படி தீட்டே இல்லைன்னு நம்ம சொல்கிறோமா? தீட்டுன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
அதாவது ஒரு இறந்தவர் சடலத்து முன்னாடி கூட விஷ்ணு சஹஸ்ரநாமம் நீங்கள் சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு உயரிய ஒரு இது ஸ்தோத்திரம் அது. அந்த அதுக்கு ஈடான ஒரு இதுதான் கந்தசஷ்டி கவசம்.
ம்
எத்தனை நோய், எத்தனை ஒரு பிரார்த்தனை எல்லாமே உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கந்தசஷ்டி கவசம்.
ம்
உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கணும் அப்படின்னா அதை நடத்தி தர ஒரு மிகப்பெரிய வல்லமை மிகுந்த ஒரு தமிழ் ஸ்லோகம் தான் கந்தசஷ்டி கவசம். தேவராய சுவாமிகள் சொல்கிறார், அதுதான் நிறைய பேர் அதை சொல்கிறாங்க பயணி கனெக்டிவிட்டி வந்து, ஆனால் அது மெயின் திருச்செந்தூர் தான்.
ம்.